இந்த இவிஎம் மூலியமா, எலெக்ஷன் கமிஷன் மூலியமா அதிகார துஷ்பிரயோகம் பண்ணி அவங்க வெற்றி பெறலாம்னு நினைக்கலாம். ஆனால் மக்கள் ஆதரவுடன் நாங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவோம்னு சொல்லுவோம். சிலர் நீங்கள் சொல்ற மாதிரி நிதிஷ்குமார் அவர் இருந்தார், வந்தார், வந்து ஒரு 2 மாசத்துல கிளம்பிட்டார். ஆனால் அவர் பேரையாவது பல்டி குமாரே வச்சுட்டாங்க, நிதிஷ்குமார் பேரையே. அவங்க வெற்றி பெற்றால் கண்டிப்பாக பாஜகவுக்கு ஆதரவு கொடுக்க மாட்டாங்க. இங்கே இந்தியா கூட்டணிக்கு தான் அவங்க ஆதரவு கொடுப்பாங்க. அந்த மாநிலத்தை பொறுத்தவரை அப்படிதான். அவர் இங்கே பொறுத்தவரை ஆளுநர் கிடையாது, RSS உடைய கொள்கை பரப்பு செயலாளர் அப்படிதான் நாங்கள் வச்சிருக்கிறோம். உங்களை மாதிரி ஒரு நபர் நீங்க வந்து உங்களுடைய சிந்தனையே தப்பான சிந்தனை, அதனால நீங்க சொல்லியிருக்கீங்க. தேர்தல் முடிவு இருக்கு பார்த்தீங்களா, திருச்சி நாடாளுமன்ற தேர்தல் முடிவு வரும்போது அதுக்கு உண்டான பதில் உங்களுக்கு வரும். உங்களுக்கு
மோடி அலை என்பது இந்த இந்தியா கூட்டணி வந்து தென் மாநிலங்களில் கொஞ்சம் ஆதரவா இருந்தாங்க. இப்ப அது கூட இல்ல, முழுக்க வந்து அவங்களுடைய அங்கங்க ஒன்றுபடாமல் இருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. எதுவுமே பண்ண முடியாது இந்த முறையும் BJP தான் ஆட்சி அமைப்பாங்கிற மாதிரி இங்க இருக்கக்கூடிய தலைவர்களுடைய கருத்துக்களா இருக்குது. எப்படி பாக்குறீங்க? ஒன்றுபடாமல் இருக்கு இந்தியா கூட்டணி, எல்லா இடத்துலயும் பிரிஞ்சு கிடக்குங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை எல்லா இடத்துலையும் பிரகடனப்படுத்துறாங்க.
அதாவது என்னன்னா, பாஜக பொறுத்த வரைக்கும் நாங்கள் தான் அடுத்த ஆட்சிக்கு வரப்போகிறோம். கருத்து கணிப்புப்படி எங்களுக்கு வந்து 300க்கு மேற்பட்ட தொகுதிகள் எங்களுக்கு சொல்லியிருக்காங்கன்னு சொன்னாங்க. கடைசி என்ன சொன்னாங்க, 400க்கு மேலேன்னு சொன்னாங்க. அதுக்கு தான் நாங்கள் என்ன சொன்னோம், 400க்கு மேலே எப்படி சொல்ல முடியும்? அப்படின்னா ஏதாவது இவிஎம்ல ஏதாவது கோளாறு பண்ண போகிறாங்கன்னு தான் நாங்கள் சொன்னோம். நாங்கள் மக்கள் மேலே நம்பிக்கை கிடையாது, அவங்களுக்கு மக்கள் மேலே நம்பிக்கை கிடையாது, இவிஎம் மேலே நம்பிக்கை. இன்னொன்று என்னன்னா, எலெக்ஷன் கமிஷனே பொறுத்த வரைக்கும் அதை என்ன சட்டம் இருக்குன்னா, எலெக்ஷன் கமிஷனுடைய மெம்பர்ஸ் யாரால செலக்ட் பண்ணணும்னா, சுப்ரீம் கோர்ட் உச்சநீதிமன்றத்துடைய சீஃப் ஜஸ்டிஸ் அவர் நாட்டினுடைய பிரதம மந்திரி, அது இல்லாமல் உங்க எதிர்கட்சி தலைவர், இவங்க எல்லாம் சேர்ந்து தான் எலெக்ஷன் கமிஷனுடைய மெம்பர்ஸை சூஸ் பண்ண முடியுங்கிற ஒரு ரூல்ஸ் இருந்தது. அதை மாற்றி இப்போ அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஆளுங்கட்சியை முடிவு பண்ணலான்னு அதை வந்து ஆளுங்கட்சி இவங்களே முடிவு பண்ணி புதுசாக 2 பேரை போட்டிருக்காங்க. எலெக்ஷன் கமிஷன் மெம்பர்ஸை புதுசாக போட்டிருக்காங்க. இவங்களே முடிவு பண்ணி எதிர்கட்சிக்கு தெரிவிச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஏற்கனவே நம்ம சொல்கிறோம், income tax, enforcement directorate, CBI எல்லாமே அவங்க கட்டுப்பாட்டில் இருக்குது. எலெக்ஷன் கமிஷன் அவங்க கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. மேபி இந்த இவிஎம் மூலியமா, எலெக்ஷன் கமிஷன் மூலியமா அதிகார துஷ்பிரயோகம் பண்ணி அவங்க வெற்றி பெறலாம்னு நினைக்கலாம். ஆனால் மக்கள் ஆதரவுடன் நாங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவோம்னு சொல்லுவோம். இன்னொன்று சொல்கிறேன் நான், கூட்டணி அமைக்கும் பொழுது எல்லாரும் சேருவாங்கன்னு நினைக்கிறோம். ஒன்று ஓரிரர் சிலர் நீங்கள் சொல்ற மாதிரி நிதிஷ்குமார் அவர் இருந்தார், வந்தார், வந்து ஒரு 2 மாசத்துல கிளம்பிட்டார். ஆனால் அவர் பேரையாவது பல்டி குமாரே வச்சுட்டாங்க, நிதிஷ்குமார் பேரையே. அவர் மாதிரி ஒருத்தர் 2 பேர் தவிர மற்றபடி இந்த கூட்டணி நல்லா தான் இருக்கு. நீங்க வெஸ்ட் பெங்கால் பொறுத்த வரைக்கும் அங்கே மம்தா அவங்க இருக்கிறாங்க, வலுவாக இருக்கிறாங்க. அவங்க வெற்றி பெற்றால் கண்டிப்பாக பாஜகவுக்கு ஆதரவு கொடுக்க மாட்டாங்க. இங்கே இந்தியா கூட்டணிக்கு தான் அவங்க ஆதரவு கொடுப்பாங்க. அந்த மாநிலத்தை பொறுத்தவரை அப்படிதான். ஆனால் பெரும்பான்மையான இடங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டணி வலுவாக தான் இருக்கு. நல்ல ஒரு வெற்றி பெறும் தான் நாங்கள் நம்பிக்கையோடு இருக்கிறோம்.
சார், இந்த ஆளுநருடைய அமைச்சர் நியமனத்துக்கு போறாங்க பொன்முடி சார் அவர்கள்.
BJP வந்து
அவர் தொடர்ந்து வந்து புறக்கணிக்கக்கூடிய அந்த நிகழ்வு பார்க்க முடியுது. உச்சநீதிமன்ற நீதிபதி அன்னைக்கு கருத்து சொல்லியிருக்காரு, ஆளுநர் என்பது ஒரு சம்பிரதாயம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை வந்து உச்சநீதிமன்ற நீதிபதி சொல்லியிருக்காங்க. சாரி, உயர்நீதிமன்ற நீதிபதி. எப்படி பாக்குறீங்க இந்த விஷயம்?
இந்த ஆளுநர் பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து வானளாவிய அதிகாரங்கள் கிடையாது. கான்ஸ்டியூஷன், இந்திய அரசியல் சாசன சட்டப்படியே ஒரு மாநில அரசு ஒரு முதலமைச்சருடைய யோசனைப்படி தான் அவர் செய்யணுங்கிறது சட்டங்களே இருக்கு, இந்திய அரசியல் சாசன சட்டமே இருக்கு. ஆனால் அவர் அப்படி கிடையாது. தனக்கு ஏதோ முழுமையான அதிகாரங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கு. புதுசு கிடையாது. அவர் இங்கே பொறுத்தவரை ஆளுநர் கிடையாது, RSS உடைய கொள்கை பரப்பு செயலாளர் அப்படிதான் நாங்கள் வச்சிருக்கிறோம். பத்திரிகை நண்பர்களும் சரி, நாங்கள் சக கட்சிக்காரங்கிட்ட நாங்கள் என்ன சொல்றோம், அந்த ஆளுநரை பற்றிய கேள்வியெல்லாம் தவிர்க்கணும்னு சொல்றேன் நான். ஏன்னா இங்கே மாத்திரம் கிடையாது, கேரளால இதே பிரச்சனை தான், மேற்கு வங்காளத்தில் அதே பிரச்சனை தான். எல்லா இடங்கள்லையும் பாஜக இல்லாத மாநிலங்களில் இந்த ஆளுநர் ஒரு ஆளை வச்சுக்கிட்டு அவங்க இடையூறு செய்யறது, மக்கள் நல திட்டங்களை வந்து செயல்படுத்த முடியாம அந்த மாநில அரசுக்கு ஒரு கெட்ட பேர் உருவாக்குற மாதிரி இந்த ஆளுநர் நடந்துக்கிறாங்க. திட்டமிட்டு தான் நடக்குது, நம்ம பொருட்படுத்த வேண்டாம்.
சார்,
தனி தேர்தல் அறிக்கை
ஒரு
BJP வந்து பிரதமர் கேண்டிடேட் மோடின்னு சொல்லி பிரச்சாரம் பண்றாங்க. உங்களை பிரதமர் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணாம இருக்கீங்க. இதை நீங்க எப்படி ஃபேஸ் பண்ண போறீங்க?
நாங்கள் பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து இந்தியா கூட்டணியில் ஒரு உறுப்பினராக இருக்கோம். எங்களை பொறுத்த வரைக்கும், மதிமுக பொறுத்த வரைக்கும் ராகுல் காந்தி தான் எங்களுடைய பிரதமர் வேட்பாளர் நான் இன்னைக்கு சொல்கிறேன். நான்
சார், பொன்முடி எம்பிட்ட பதவி பிரமாணம் செய்ய வச்சு கேள்வி எழுப்பியிருக்காங்க சார். ஆளுநருக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. நாளைக்குள்ள சொல்ல சொல்லியிருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீங்கள் ஆளுநர் பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்தியன் கான்ஸ்டியூஷன் படி எதுவுமே செய்கிறது கிடையாது. நீதிமன்றங்களுக்கு போகிறோம், அவர் ஏதோ ஒன்று சொல்கிறாரு, சட்டத்துக்கு புறம்பா ஒன்று சொல்கிறாரு. நீதிமன்றத்துக்கு போகிறோம், நீதிமன்றம் முதல் அவருக்கு குட்டு வைக்கிற மாதிரி சொல்லி அதுக்கு வந்து மறுப்பு தெரிவித்து மறுபடியும் அவர் ஆளுநர் வந்து மாற்றி செயல்படுறார். இது அப்படிதான், மேபி ஒரு டைம் டிலே தான் நடக்கும். அதனால இதனால ஒன்று நம்ம கடந்து போகணும்.
தனி தேர்தல் அறிக்கை தயார் பண்றீங்களா?
இல்லை, ஏற்கனவே நாங்கள் தேர்தல் அறிக்கை
திருச்சி பார்லிமெண்ட்.
மதிமுக சார்பாக நாங்கள் வந்து ஒரு தேர்தல் அறிக்கை நாங்கள் தயார் பண்ணியிருக்கோம். திருச்சி எங்கள் தொகுதி பொறுத்த வரைக்கும் இப்போ தான் 2 நாள் தான் ஆச்சு, உங்களுக்கு கிட்டத்தட்ட 2 நாள் தான் ஆச்சு திருச்சி தொகுதி எங்களுக்கு ஒதுக்கி. திருச்சி தொகுதியை பொறுத்தவரை சட்டமன்ற தொகுதி வாரியாக 6 சட்டமன்ற, ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் என்னென்ன நம்ம செய்யணுங்கிறது, ஏன்னா போகும்போது தெரியும் எங்களுக்கு, ஜனங்கிட்ட போகும்போது செய்யும்போது அதை தெரிஞ்சுக்கிட்டு நாங்கள் ஒரு மேனிஃபெஸ்டோ மாதிரி நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் கொண்டு வருவோம்.
சார், வாரிசு அரசியலை கடுமையா எதிர்த்தவர் வைகோ. அவர் ஒரு சீட்டை தனது வாரிசுக்கு வாங்கி கொடுத்தாருன்ற அதிருப்தி பொதுவாகவே இருக்கு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதிருப்தி உங்களை மாதிரி நபர்களுக்கு தான் தெரியும், யாருக்கும் கிடையாது, உங்கள் ஒருத்தர் தான் இருக்கு.
ஆமா, கட்சிக்கு இல்லை.
இல்லை, 99.9 விழுக்காடு மக்களுக்கும் சரி, இங்கே இருக்கிற எங்கள் கூட்டணி எங்கள் கட்சிக்காரர்கள் எல்லாருக்கும் வந்து முழு வரவேற்பு நான் வந்தது. உங்களை மாதிரி ஒரு நபர் நீங்கள் வந்து உங்களுடைய சிந்தனையே தப்பான சிந்தனை, அதனால நீங்கள் சொல்லியிருக்கீங்க. தேர்தல் முடிவு இருக்கு பார்த்தீங்களா, திருச்சி நாடாளுமன்ற தேர்தல் முடிவு வரும்போது அதுக்கு உண்டான பதில் உங்களுக்கு வரும். உங்களுக்கு
வேட்புமனு சொல்றீங்க, தலைவர்கள் யாரும் பிரச்சாரத்தில் கூட்டணி கட்சி தலைவர்கள் யாராவது வராங்க?
நம்முடைய முதலமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர் பொறுத்த வரைக்கும் அவர் தான் இந்த தேர்தல் பரப்புரையை முதல்ல இங்கே தான் தொடங்கி வைக்கிறார். திருச்சியில் தான் தொடங்கி வைக்கிறாரு. அது மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக நான் பார்க்குறேன் நான். அதே மாதிரி தேர்தல் பரப்புரையை அந்த இறுதி முடுக்கி வைக்கிறது வந்து நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் சகோதரர் உதயநிதி அவர்கள், மற்ற இயக்க தலைவர்கள், கூட்டணி கட்சியை சார்ந்த மற்ற தலைவர்கள் அண்ணன் திருமாவா இருக்கட்டும், பொது உடைமை இயக்கத்தை சார்ந்த தலைவர்கள் முத்தரசனா இருக்கட்டும், அண்ணன் கே கே பாலகிருஷ்ணன், காங்கிரஸ் இயக்கத்தை சார்ந்த முக்கிய தலைவர்கள் அண்ணன் KC அழகிரி, அண்ணன் செல்வ பெருந்தகை, இவங்க மாதிரி முக்கியமான ஆட்கள் அடுத்தடுத்து இவங்க பிரச்சாரத்துக்கு கண்டிப்பாக வருவாங்க.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் ட்விட்டர் ஆப்களை Subscribe செய்யவும்.